பின்னாடி இந்த ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க பர்கூர். அங்கிருந்து இந்த மாடெல்லாம் வருதுங்க. கல்ஸ் இது எல்லாமே பர்கூர் மாடுங்க, எல்லாமே நாட்டு மாடு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருக்குதுங்க.
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லைங்க நினைக்கிறேன், மழை பெய்யல.
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சொகல்லாக தான் இருக்குது.
பள்ளியில எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறீங்க. ஓ ரைட் ரைட்டுங்க. இது வந்து ரெண்டும் சேர்த்து இருபது ரூபாய்ங்களாமா பர்கூர் மாடுங்க.
ஆ, பர்கூர் மாடு.
ஓகே.
ஆ,
ஏன்னா இப்போ பர்கூர் மாடு வந்து ஒரு நேரத்துக்கு எவ்வளோண்ணா பால் கறக்கும்?
பால் அது வந்து பர்கூர் மாடு மலை மாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ரெண்டு லிட்டர் அந்த மாதிரி தான் வரும்.
ஆ, ரெண்டு லிட்டர் மாடு.
ரெண்டு.
இங்கே ஒரு பட்டி இருக்குங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. கொம்பு, மாட்டோட அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, உங்க பேர் என்ன?
சின்ன தம்பி.
என்ன?
சின்ன தம்பி.
சின்ன தம்பி. இது கம்மி ரேட்ல எவ்வளோண்ணா ப்ரைஸு?
கம்மி ரேட்டுனா அது வந்து எட்டு ரூபா ஏழு ரூபா.
எட்டு ரூபா தான் கம்மி ரேட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஓ ரைட் ரைட்.
இதெல்லாம் மாடெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்களா மக்கள்ஸ், அப்படியே ஜம் ஜம்முன்னு எல்லாம்
வருஷம் வியாபாரம் பரவாயில்லைங்களா? எத்தனை வித்துருக்கிறீங்க இது வரலாம்?
இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு கொண்டாந்துங்க.
ஓ சரிண்ணா, நாலு சேல்ஸ் ஆயிருக்கு.
நாலு கொண்டா நாலு விற்றுருக்குதுங்க. ஆ.
வாங்கிக்கலாம். எல்லா விதமான கலரும் இருக்கு. கயிறெல்லாம் அருமையான மாடுங்க, சின்ன மாடு சூப்பரா இருக்கு. பாருங்க ஜோடி ரெண்டு சூப்பரா இருக்குதுங்களா, அருமையா இருக்குதுங்க ஜோடி.
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டிண்ணா, பக்கத்தில் கொண்டையம்பள்ளி.
ஓ தம்பமட்டி. ஓ ரைட் ரைட் ரைட்ண்ணா. நாட்டு மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க, பர்கூர் மாடு.
ஆமாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக வருஷம் வருஷம் வருவோம்.
ஓ ரைட்.
எங்ககிட்ட உம்பளச்சேரி கிடமாடு இருக்குதுங்க.
எதுனா
உம்பளச்சேரி உம்பளச்சேரி கிடமாடு வச்சிருக்காரு.
அப்படின்னு ஒன்று இருக்குங்களா?
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to மக்கள் செவன் யூடியூப் சேனல். மக்கள் சின்ரோம் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தமிழை நினைத்த உண்மையே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்கூர் மாடு தாங்க வீடியோ எடுக்க போகிறோம். அதாவது அந்தியூர்னாவே வந்து மாட்டு சந்தை, குதிரை சந்தை ஃபேமஸுங்க. இப்போ நம்ம வந்து பர்கூர் மாடு தான் எடுக்க போகிறோம். பர்கூருங்கிறது வந்து ஒரு ஊருங்க, ஒரு பெரிய மலை கிராமம். அந்த மலையில வந்து இந்த மாடெல்லாம் வளர்றனால இந்த மாட்டுக்கு வந்து பர்கூர்னு சொல்லி பேர் வச்சுக்கிறாங்க. அதாவது இந்த பர்கூர் மலை வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா பார்டருங்க. மலையை தாண்டிட்டு அந்த சைடு கர்நாடகா இருங்க. அந்த மலையை காட்டுறேன் பாருங்க, பேக் கேமராவில் போய். அதுக்கு பின்னாடி இந்த ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க பர்கூர். அங்கிருந்து இந்த மாடெல்லாம் வருதுங்க. இப்போ இந்த மாட்டை போய் பார்க்கலாங்களா? வாங்க மக்களை போவோம். அதான் மக்கள் அந்த மலை தெரியுதுங்களா, அந்த மலை தான் பர்கூர். அதை தாண்டிட்டா கர்நாடகா பார்டருங்க. மக்கள்ஸ் பாருங்க, இங்க ஒரு பட்டியல வந்து பர்கூர் மாடு இருக்கு, தெரியுதுங்களா? இருங்களா, பேக் கேமரா போய் பார்ப்போம். மக்கள்ஸ் இது எல்லாமே பர்கூர் மாடுங்க, எல்லாமே நாட்டு மாடு. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருக்குதுங்க.
இங்கே ஒரு பட்டி இருக்குதுங்க. இருங்க, போய் அடுத்த பட்டி போவோம். கேர்ள்ஸ், இதுவும் பர்கூர் மாடு தாங்க. பாருங்க, நிறைய இருக்கு. ஐயாட்ட ஒரு பேட்டி எடுத்தால் பரவாயில்ல, எவ்வளோ ரேட்டு வருது என்ன ஏதுன்னு தெரியலிங்க. ஆ பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வாங்கிக்கலாம். வெள்ளை கலரில் இருக்குது, அப்புறம் கோல்டு கலரு வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்குது, ஃபுல்லாக பிளாக் இருக்குது. இப்படி பட்டி பட்டியே இருக்குதுங்க. அவங்க பாருங்க, கண்ணு கட்டுன்னு தோறும் எல்லாமே பர்கூர் மாடு தான். எல்லாம் உள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் மக்களே. கேர்ள்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க. முட்டிக்குது பிடிச்சினா அவங்க. கேர்ள்ஸ் இங்கே தாங்க சூப்பராக இருக்குது. எல்லா ரகமான மாடும் இருக்குது பர்கூரில், சின்னது பெருசு.
அண்ணா, இது எல்லாமே பர்கூர் மாடாண்ணா?
எல்லாம் பர்கூர் மாடு.
பர்கூர் தான். இங்கே எத்தனை கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி கொண்டு வந்தோம்.
இருபத்தஞ்சு கொண்டு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாளுங்களா?
அல்ல, ஆ இன்னைக்கு பிரச்சனை இல்லை. நேற்று இருந்து நேற்று இருந்து இன்னைக்கு தான் கூட்டம்.
நேற்றுலேருந்து நேற்றே வந்துட்டீங்க. ஓ, இன்னைக்கு தான் கூட்டம்.
ஆ
எத்த எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க பர்கூர்லேருந்து?
இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சு.
ம் இன்னும் சேல் பண்ணலீங்க, இன்னும் சேல் நிற்கிது.
சேல்ஸ் பண்ணிட்டீங்களா? ஒன்று நீ எதுவும் பண்ணலீங்களா? இனிமேலு தான்.
அந்த மாதிரி
ஓ ரைட்டு. ஏன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். மழை பெய்யல.
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கொஞ்சம் சொகல்லாக தான் இருக்குது.
பர மழை பெய்யல.
ஆ மழை பெய்யல, அது பரவாயில்ல.
ஓ, கம்மியாக தான் இருக்குதுங்களா?
வியாபாரம் கொஞ்சம் மட்டம். ஆ
ஓ, ஏன்னா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள், இனிமேல் தானே வருவாங்க.
ஃபஸ்ட் நாள். ஆ அஞ்சு நாள் இருக்கு.
இன்னைக்கு தான் புதன்கிழமை, இன்னும் அஞ்சு நாள் இருக்குல்ல. கம்மி ரேட்லாம் எதுண்ணா? இந்த மாடு எவ்வளோண்ணா வரும்? இது இதில் இருக்கிறது கம்மி ரேட்டு எவ்வளோ வரும் ப்ரைஸு?
கம்மி ரேட்டு கம்மி ரேட்டு வந்து
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாயிலிருந்து ஆரம்பங்களா?
அஞ்சு ரூபா. ஆ
இது இதில் எவ்வளோண்ணா வரும்?
இது இதெல்லாம் இதெல்லாம் ஒரு எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரும்.
ஆ, எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரும். அதிக ரேட்லீனா?
அதிக ரேட்டில் பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா வரும்.
ஓ, பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா.
ஆ ஒரு ஒரு கன்று.
ஓ ரைட் ரைட்ண்ணா. சரிண்ணா. நீங்கள் பர்கூரே தானேண்ணா?
ஆ பரவாயில்ல.
ஓ ரைட். ஃபோன் நம்பருக்கு எதுவும் சொல்லிடுங்கண்ணா.
ஆ
ஆ, ஏதாவது தேவைன்னா உங்களை கூப்பிட்டுக்குவாங்க, வந்து வாங்கிக்குவாங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
ஃபோன் நம்பரா தொண்ணூற்றி நாலு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு இருபத்தெட்டு.
ஆ ஆ சரி. தொண்ணூத்தெட்டு இருபத்தெட்டுங்களா? ஓகேண்ணா. சரிண்ணா, நன்றிண்ணா. ஐயா வணக்கங்க ஐயா.
இருபது. வணக்கம், பேர் மாதராஜ்,
உங்கள் பேருங்க ஐயா? மாதராஜ். நீங்கள் ப பர்கூருங்களா?
பரூரில் கோனார்பாளையம்.
கோனார்பாளையம். இந்த தொழில் எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
ஆ இருபத்தஞ்சி இருக்குது.
இரு இல்லை, இந்த தொழில் எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறீங்க. ஓ ரைட் ரைட்டுங்க ஐயா.
ஆ ஆ இருபத்தஞ்சி.
நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்துக்கிறீங்க? இருபத்தஞ்சு.
ஆ ஆ ஜேசூர் அஞ்சு வச்சிருக்குது.
ஓ, நீங்களும் இருபத்தஞ்சு. எத்தனை சேல்ஸ் எதுவும் பண்ணலீங்களா? ஓ, அஞ்சு பண்ணியிருக்கிறீங்க.
ஆ
ஓகே ஓகேங்க. கம்மி ரேட்டில் நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
கம்மி ரேட்டில் அஞ்சு ரூபாயிலிருந்து பதிமூணு, பதினஞ்சு, பதினாலு.
ஆ ஓ, அதிகபட்சமாக பாஞ்சு ரூபா வரலாம்.
பாஞ்சு, இருபது.
ஓ, ரைட் ரைட்டுங்க ஐயா.
ஆ
உங்கள் பேருங்க ஐயா? பேர் கேட்கல.
மாதவராஜ்.
மாதவராஜ்.
ஆ ஆ
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா. கொடுங்க, எல்லாம் விற்கும். இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் நாள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஃபஸ்ட் நாள் இன்னைக்கு.
ஓகேங்க ஐயா.
ஆ ஆ மாடு பூரா பாருங்க.
இருங்க, அப்படியே மாடை பார்ப்போம்.
இதெல்லாம் இதெல்லாம் பிடிங்க, இதெல்லாம் பிடிங்க, பிடிங்க.
ஓ, இந்த இப்போ நீங்கள் இப்போ காட்டுறீங்களே, இது எவ்வளோ வருது? இந்த இந்த ரெண்டு தான்?
இது ரெண்டுக்குமா?
ஆ,
இது ரெண்டும் ஒரு இருபது ரூபா வரும்.
ரெண்டு பத்து பத்து ரூபாய்ங்களா?
பத்து பத்து ரூபா.
ஓ, மக்கள்ஸ் இந்த ரெண்டு பத்து பத்து ரூபாய்ங்க பர்கூர் மாடு.
ஆ ஆ பருவூர்
இதெல்லாம் எப்படி இது ஒரு எத்தனை வயசு ஆகும்? ஒரு வயசுங்களா?
பருவூர் பருவூர் மாடு.
அது எத்த இது ஒரு வயசா ஒன் ரெண்டு வயசுங்களா? இதுக்கு ஒரு வருஷம் தான் ஆகுது.
ஆ, ஒரு வருஷம். ஆ ஒரு வருஷம் ஆகுது.
ஓ, மக்கள்ஸ் இது வந்து ஒரு வருடம் தாங்க ஆகுது போட்டு.
ஆ ஒரு வருஷம் ஆகுது.
ஆனால் இருக்கிறதெல்லாம் மாச ஒரு நாளைக்கு.
இந்த கண்ணுடி உள்ளூரா படுங்க. இந்த கண்ணுடி பிடிச்சிருக்கிறா படுங்க, அப்போ தான் தெரியும். அந்த அந்த ரெண்டு கண்ணு பிடிங்க.
ஆமாம். ஆ, ரைட்.
ஆ, அப்படியே அடிங்க. நானும் அதை பிடிக்கிறாப்புல பிடிச்சி போகிற காசு போனாலும் பிரச்சனை இல்லை.
ஆ, மக்கள்ஸ் இது வந்து ரெண்டும் சேர்த்து இருபது ரூபாய்ங்களாமா பர்கூர் மாடுங்க.
ஆ பருவூர் மாடு.
ஓகே.
ஆ
ஏன்னா இப்போ பர்கூர் மாடு வந்து ஒரு நேரத்துக்கு எவ்வளோண்ணா பால் கறக்கும்?
பால் அது வந்து பருவூர் மாடு மலை மாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ரெண்டு லிட்டர் அந்த மாதிரி தான் வரும்.
ஆ ரெண்டு எட்டு மாடு தான்.
ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து மூணு நாலு வரும். ஏன்னா உடம்புக்கு நல்லது, சத்து.
ஆ மூணு நாலு வரும். ஆ உடம்புக்கு நல்லது. ஆ ரைட்.
ரைட் ரைட். மக்கள்ஸ் இந்த ஜோடி வந்து இருபது ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ரகம் வேணுமோ எல்லாமே வாங்கி எது வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
ஆ ஆ அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாளுங்க. இன்னைக்கு தான் ஐயா ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் எல்லாம் வியாபாரம் இருக்கும். கண்ணு கட்டுன தூரம் எல்லாமே பர்கூர் மாடு தாங்க.
மக்கள்ஸ் இது வந்து அடுத்த பட்டிங்க. கொம்பு கீது எல்லாம் மாடு அமைப்பு சூப்பராக இருக்குதுங்க, நல்லா தான் இருக்கு. மக்கள்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பர்கூர் மாடு பட்டியே பட்டி பட்டியே போட்டுக்கிறாங்க. பர்கூர் மாடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பட்டி இருக்க மாட்டிருக்கு. இங்க ஒரு பட்டி இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு. கொம்பு மாட்டோட அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, உங்க பேர் என்ன?
சின்ன தம்பி.
என்ன?
சின்ன தம்பி.
சின்ன தம்பி. நீ பர்கூர்.
பரகூர்.
ஓகேண்ணா. எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்துருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி ரூபடி.
இருபத்தஞ்சுங்களா? ஓகேண்ணா.
என்னது
மாடுண்ணா ஒரு
மாடை வந்து
எவ்வளோண்ணா?
அறுபது ரூபாய் நாமளும் வியாபாரி சொல்லணும்.
அறுபது ரூபாய். ஓ,
இந்த இந்த நீனே மடுக்கா.
அறுபதுங்களா?
ஆ அறுபது.
எவ்வளோ எவ்வளோண்ணா சேல்ஸ் பண்ணிக்கிறீங்க?
ஆ
எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கிறீங்க?
இப்போ ஒரு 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 இருபதாயிரம்.
இருபதாயிரம் இருக்குதுங்களா? இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருக்குண்ணா, நாலு நாள் இருக்கு.
ஆமாம்.
ஓ, ரைட் ரைட்ண்ணா. வியாபாரம் பரவாயில்லைங்களா? போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
ஓ, ரைட். கம்மி ரேட்லலாம் எவ்வளோண்ணா சொல்லுவீங்க இது?
எதுனா
இது கம்மி ரேட்டில் எவ்வளோண்ணா ப்ரைஸு?
கம்மி ரேட்டுனா அது வந்து எட்டு ரூபா ஏழு ரூபா.
எட்டு ரூபா தான் கம்மி ரேட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஓ, ரைட் ரைட்ண்ணா. அதிக அதிகபட்சம்
அது அதிகமாக முப்பத்தஞ்சு இப்படியெல்லாம் போகுதுங்க.
ஆனா இப்போ பர்கூர் மாடுனா ஒரு மாடு எவ்வளோண்ணா கறக்கும் ஒரு நேரத்துக்கு?
நல்லா சா சாப்பாடு கொடுத்தா ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் பால் பேசுங்க.
ஓ, ஒரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் கறக்கும்.
ஆ
ஓ ரைட் ரைட்ண்ணா, ஓகேண்ணா. மழை பெய்யாதனால உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். மழை பெய்யலைன்னா வியாபாரம் நல்லா இருக்கும். போன வருஷம் மழை பெஞ்சனால எல்லாமே கம்மியாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், போன வருஷம் மழை பெஞ்சதுனால.
அதான் அதான் அதாண்ணா. சரிண்ணா, சரி ஓகே, நன்றிண்ணா. மக்கள்ஸ் இந்த பாருங்க பர்கூர் மாடு கண்ணு கட்டுன்னு தூரம் எல்லாம் பர்கூர் மாடு தாங்க. வேற லெவலில் இருக்குது. இங்க பாருங்க மாடு கண்ணோடு இருக்குதுங்க. இது எவ்வளோ சொல்றாருன்னு தெரியல. அங்கேயும் அதே மாதிரி தான் மாடு கண்ணோடு இருக்கு. உள்ள வந்து நிறைய இருக்குங்க. இதான் ஃபர்ஸ்ட் நாளுங்க. இப்பதான் எல்லாம் மக்கள் கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படிங்கிறப்ப இன்னைக்கு வந்து புதன்கிழமைங்க. வியாழன் வெள்ளி எல்லாம் வந்து மாடு காலி ஆயிரலாம். சப்போஸ் இங்க பாத்தீங்கன்னா மாடு வாங்குறப்ப அப்படியே அந்த மாட்டுக்கு தேவையான கயிறு, திருவாணி எல்லாமே இங்க இருக்குதுங்க. அதே திருவாணி கயிறு, திருவாணி கயிறுங்க. மற்றது எல்லாமே அந்த மூக்கணாங்கயிறு, பெரிய கயிறு எல்லாமே இங்க இருக்கு. அப்படியே நீங்க மாடு வாங்கினா அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். ஓகே மக்கள்ஸ், பின்னாடி வந்து பர்கூர் மாடு எல்லாம் தீனி சாப்பிட்டு இருக்குதுங்க. எல்லாம் சொ அந்த இது கரும்பு தோவை கொண்டாந்து போட்டுருக்காங்க, எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு தான் புதன்கிழமை, இன்னையிலிருந்து சந்தை ஆரம்பம். ஆஹ் இதெல்லாம் மாடெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்களா மக்கள்ஸ், அப்படியே ஜம் ஜம்முன்னு எல்லாம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து எட்டு ரூபா பத்து ரூபாக்குள்ளேயே நீட்டாக வாங்கிட்டு போயிடலாம். ரெண்டு ஜோடி இருபது ரூபா நீங்கள் வாங்கிட்டு போயிடலாங்க. சூப்பராக இருக்குதுங்க. எல்லாம் தோவை சாப்பிடுறது கரும்பு தோவை. அப்புறம் அதுக்கு பசிக்குமில்ல. இன்னைக்கு தான் புதன்கிழமை, இன்னைக்கு தாங்க ஆரம்பம். இன்னும் அஞ்சு நாளைக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டு நாளைக்கு கிட்டத்தட்ட எல்லாமே வித்துரும். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ பரவாயில்ல, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மழை பெய்யாம இருந்தா போதும்.
மழையில இருந்தால் நல்லா இருக்கும்.
அதான் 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 நல்லா இருக்கும்.
மழை இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் தான். மழை இல்லைன்னா நல்லா இருக்கும்.
சரிண்ணா. அதான் மக்கள் மினி ஆட்டோவிட்டு ஒரு அஞ்சு மாடு பத்து மாடு நல்லா கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க பர்கூர் மாடு. ஆ பாருங்க, இப்போ நம்ம இன்னும் வரலாம். அந்த சைடு எடுத்துங்க பட்டி. ஒரு ஒரு பத்து பட்டியாட்டு இருந்துச்சு, ஒரு அஞ்சாறு பட்டி நம்ம எடுத்துட்டோம். மறுபடியும் இந்த சைடு இருக்குதுங்க. எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. மறுபடியும் இந்த மாட்டோட கொம்பு பாருங்க, பா சகந்தியாக இருக்குதுங்க எல்லாம். இங்கே ஒரு பட்டிங்க, எல்லாம் பர்கூர் மாடுங்க, நாட்டு மாடு. நேரத்துக்கு ரெண்டு லிட்ரு ரெண்டரை லிட்டரு கறக்குங்க. ஒரு நா ரெண்டு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் கறக்கும்.
உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்குதோ அதை வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் கொம்பு கூர்மையாக இருக்க மாட்டிருக்கு, சீவி விட்டுருக்குறாங்க.
எவ்வளோண்ணா?
ஐம்பது.
ஐம்பதுங்களா? மொத்தம் எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
நூற்றி முப்பதுண்ணா.
நூற்றி முப்பது கொண்டு வந்தீங்களா? ஓகேண்ணா. பர்கூர் மாடா நல்லா?
அண்ணா ஆமாண்ணா.
எல்லாம் பர்கூர் மாடாண்ணா? ஓகே ஓகேண்ணா. கம்மி ரேட்லாம் எவ்வளோ? இதெல்லாம் எவ்வளோண்ணா வரும்?
அண்ணா இதெல்லாம் ஒரு பாஞ்சு பதினாலு பதினேழு வரும்.
பாஞ்சு பதினாறு ரூபா வருங்களாண்ணா? அதிகபட்ச ரேட்டுண்ணா?
அதிகபட்ச ரேட்டு இருபத்தஞ்சி இருபத்தாறு தான் வரும்ண்ணா.
இருபத்தாயிரம் ரூபா தான். ஒரு ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து அஞ்சு லிட்டர் கறக்குமாண்ணா?
கதக்காதுண்ணா, இதெல்லாம் காலக்கண்ணுங்க, ஏருக்கு போகுது.
காலக்கண்ணு. ஓ, அப்ப ஏருக்குங்களா? சரி சரி, நான் கூட இது ஓ சரி சரிண்ணா.
கதக்க மாட்டல இது.
எல்லாமே ஏருக்கு.
ஆமாண்ணா, ரேஸ்க்கு பண்ண ரேஸ்க்கு அதுக்கு இதுக்கு எல்லாம்.
ரேஸ் ரேஸுக்கு பயன்படுது. ஓ ரைட் ரைட் ரைட்டு. சரிண்ணா, நன்றிண்ணா. உங்கள் பேருண்ணா?
பெருமாள்.
பெருமாள். ஓகேண்ணா.
நான் பால் கறக்கிறத நினைச்சேன். இது வந்து ரேஸுக்கு, அதாவது ரேஸு மற்ற வீட்டுக்கு அலங்காரம் இது மாதிரி பண்ணுவாங்களா அந்த மாதிரி இதுக்குங்க. அப்புறம் ஏர் போட்டுறதுக்கு அந்த மாதிரி இது. மக்கள் இந்த சைடு பாருங்களேன், நிறைய கட்டி வச்சிருக்கிறாங்க. அதாவது இப்படி பட்டிக்குள்ள அடைச்சி வச்சா கச கசன்னு இருக்குங்க. இப்படி தனித்தனியாக கட்டி வச்சுட்டாங்கன்னா தீனி போட்டுக்கலாம், அது மட்டும் ஃப்ரீயாக இருக்கும். அதுங்க மக்களே சூப்பர். ஆ ஐயா அங்கே ஒன்று சேல்ஸ் பண்ணிட்டாருங்க, அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கிறாருங்க. பரவாயில்லைங்க.
நான் இல்லைன்னுலாம் சொல்ல, உன்னை குறையாலாம் சொல்ல.
உண்மையிலேயே மகள்ஸ் இந்த மாதிரி பட்டி போட்டு கட்டாம பட்டிக்குள்ள போட்டு அடைக்காம இந்த மாதிரி தனித்தனியாக கட்டிட்டு அது மட்டும் ஃப்ரீயாக இருக்கும். அதெல்லாம் வைக்கோல் போடுறாரு அண்ணன். போன வருஷம்லாம் மழை பெஞ்சு கச கசன்னு இருந்துச்சுங்க, தீனி கூட போட முடியல, சேல்ஸ் அதிகம் இல்லை. இந்த வருஷம் மழை பெய்யல, அதனால தீனி நல்லா போடுறாங்க. ரெண்டாவது சேல்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
அண்ணா எந்த ஊர்ண்ணா?
ஆ குளத்தூருங்கண்ணா.
கொளத்தூருங்களா?
ஆ
இந்த மாடெல்லாம் பர்கூர் மாடாண்ணா இல்லை?
இல்லை இல்லை, அங்கே செங்கப்பாடி மாடுங்கண்ணா, கர்நாடகா அங்கே செங்கப்பாடி மாடு.
ஓ சரி சரிண்ணா. ம், எத்தனை வருஷமா மாட்டை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் வியாபாரம் பண்ணல, அப்பா கூட தான் வந்துக்கிறேன்.
அப்பா கூட வந்திருக்கிறீங்க.
ஆ
இந்த வருஷம் வியாபாரம் பரவாயில்லைங்களா? எத்தனை வித்துருக்கிறீங்க இது வரலாம்?
இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு கொண்டாந்துங்க, நாலு கொண்டா நாலு விற்றுருக்குதுங்க.
ஓ சரிண்ணா. நாலு சேல்ஸ் ஆயிருக்கு.
ஆ ஆ இன்றைக்கி நாளைக்குன்னு வரும், இன்றைக்கி நாளைக்குன்னு மாடு வரும், அது விற்கும்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் தானே, ரெண்டு மூணு நாள் இருக்குல்ல? மொத்தம் அஞ்சு நாள் அந்த பண்டி எதுனா? ஓ ரெண்டு நாளைக்கு வரும்.
ஆ ஆ
அதுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஓ பரவாயில்ல, வியாபாரம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லண்ணா.
சரி சரி. கம்மி ரேட்டில் இது எவ்வளோண்ணா வரும்?
இது சை ஜோடி பொறுத்த மாதிரிண்ணா இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் சைஸ் பொறுத்த மாதிரி வரும்.
ஓ ஓ ரைட் ரைட்ண்ணா. இது வந்து பால் கறக்கிற மாடும் இருக்கும், ஏறு போட்டுறது இந்த மாதிரி எல்லாத்துக்கும்.
ஏர் போட்டுறது இந்த ஜல்லிக்கட்டுக்கு தான்.
ஓ ஜல்லிக்கட்டுக்கு.
ஆ இது விற்றது பூரா ஜல்லிக்கட்டுக்கு தான் விற்றுக்குது.
ஓ ரைட் ரைட்ண்ணா. இதுண்ணா?
அதுவும் ஜல்லிக்கட்டுக்கு ஏர் போட்டுறதுக்கு தான்.
ஓ இது ஏறு போட்டுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இது எவ்வளோண்ணா ஒரு ப்ரைஸு?
ஆ ஜல்லிக்கட்டுக்கு வரும். இது இருபத்தஞ்சாயிரம்ண்ணா.
இருபத்தஞ்சாயிரம்.
ம் ஆ பழக்கப்படுத்தி.
ஓ அதுக்கப்புறம் பழக்கப்படுத்தி வச்சிருப்பீங்க ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்கும்.
ஆ
ஓ ரைட் ரைட்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
நாகேந்திரங்கண்ணா.
நாகேந்திரன்.
ம் ஆ படிச்சுட்ருக்கேங்கண்ணா.
ஓகே, படிக்கிறீங்களாண்ணா? ஓ ரைட் ரைட்ண்ணா, பரவாயில்லண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ம் சரிங்க.
மாடு வாங்க வந்தீங்கன்னா அண்ணங்கிட்ட அப்படியே டீயும் குடிச்சிக்கலாங்க. டீக்கு இது எல்லாம் விற்கிது. சூடாக டீ சாப்பிட்டு அப்படியே மாட்டை வியாபாரம் பார்க்கலாம்.
இங்கே ஒரு பட்டி இருக்குதுங்க. எது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பட்டி இருக்குங்க அந்த பர்கூர் மாடு. இது பர்கூர் சுற்றி இருக்கக்கூடிய நாட்டு மாடு எல்லாமே ஒரு ஐம்பது பட்டி கிட்ட போட்டிருக்கிறாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியலைங்க. இங்கே ஒரு பட்டி, ஐயா வெளியே வராமல் இருக்க கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே ஒன்றுங்க. அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அதான் அங்கே ஒன்று, அதான் அங்கே ஒன்று, இந்த மாதிரி போயிட்டே இருக்குது மகள்ஸ். மகள்ஸ் இங்கே ஒன்று சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அதாவது வியாபாரி வந்து தர மாட்டேங்கிறாரு. ரேட் ஒத்து ஒத்து விளையாட்டுருக்கு. கஸ்டமர் கம்மி ரேட்டில் கேட்பாராட்டிருக்கு. பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாருங்க. ஏன்னா வியாபாரி தர மாட்டேங்கிறாரு. பரவாயில்ல, எல்லாம் மாடெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பர்கூர் மாடு பர்கூர் மாடு தான். இந்த அந்த பர்கூர் மலையை சுற்றி நிறைய கிராமம் இருக்குங்க. அங்கிருந்து கொண்டு வராங்க. பர்கூர் அப்படிங்கிறது ஒரு மலைங்க. அந்த மலையில வாழ்றதுனால அந்த மாட்டுக்கு பேர் வந்து பர்கூர்னு பேர் வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க. அந்த பர்கூர் மலையை தாண்டிட்டா கர்நாடகா பாடுறோங்க. நான் தங்களுடைய பெயர்?
என் பேர் உபைது.
ஓகே, நான் நீங்க பர்கூர் இந்த மா இந்த மாடல் எங்கிருந்து வருது?
வாழை என்னங்க? இதெல்லாம் மலை மாடுங்கண்ணா.
பர்கூர் மாடுங்களா?
ஆமா, பர்கூர் மாடு.
ஓ, எத்தனை மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
என்னங்க,
என்ன?
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஆ சரிண்ணா. எத்தனை சேல்ஸ் ஆயிருக்குண்ணா?
இப்போதான் சேல்ஸ் ஆயிட்டு இருக்குதுங்கண்ணா.
ஓ ரைட் ரைட்ண்ணா. வியாபாரம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா.
ஓ ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சரிங்கண்ணா. எத்தனை வருஷமா இந்த வியாபாரத்தில் இருக்கிறீங்க?
என்னங்க, நான் பதினஞ்சு வருஷமா இருக்கிறேங்கண்ணா.
எத்தனை வருஷமா வியாபாரத்துக்கு இருக்கிறீங்க? பாஞ்சு வருஷமா இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓ ரைட் ரைட்ண்ணா. இதுல வந்து எல்லாமே கலந்துருக்காண்ணா? ஏருக்கு ஏர் பூட்டுறதுக்கு, அப்புறம் ஜல்லிக்கட்டு.
ஆமா, எல்லாமே கறந்துருக்கு. எல்லா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்கண்ணா.
ஓ சரி சரி ஓகேண்ணா.
ரேஸுக்கு, ஏர்போர்ட்டுக்கு, சவாரி வண்டிக்கு, கோயிலோட்டு எல்லாமே யூஸ் ஆகுங்கண்ணா.
ஓ ஓ ஓ ரைட்ண்ணா. ஓ ரைட்ண்ணா.
ஓகே ஓகே, வணக்கம்ண்ணா.
சரிண்ணா, நன்றிண்ணா. ஓகேண்ணா. கேர்ள்ஸ் இந்த கேர்ள்ஸ் இந்த சின்ன கண்ணுக்குட்டி ஏதோ மாலை போட்டு வச்சுக்கிறாங்க. எதுக்கு என்னன்னு தெரியல. ஒருவேளை கோயிலுக்கே தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்கள்ஸ், இந்த பர்கூர் மாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது பால் பாலுக்கு மட்டும் பயன்படுறது இல்லைங்க. ரேஸுக்கு, அதுக்கப்புறம் அந்த வண்டி பூட்டி வெயிட் எல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு, அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு, பல விஷயத்துக்கு பயன்படுதுங்க. பர்கூர் மாடு பரவாயில்லைங்க, சூப்பர், வேற லெவல். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்ணு கட்டுன்னு தூரம் பாருங்க பாருங்க, எல்லாம் பர்கூர் மாடாவே தாங்க இருக்கு.
தெரியுங்களா? எல்லாம் பர்கூர் மாடு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பட்டிக்கு மேல இருக்கும். என் கண்ணு கட்டுன்னு தூரம் ஐம்பது பட்டி இருக்குங்க. என்னுடைய கணிப்புப்படி ஒரு ஐம்பது பட்டி இருக்குன்னு எத்தனை இருக்குன்னு தெரியலிங்க இன்னும்.
எல்லாம் ரேட்டை உடச்சி தான் கேட்குறாங்க. ஆனால் ஐயா தரமாட்டி ஒருத்தர் இருபது ரூபாய்க்கு கேட்டிருந்தாரு. அவர் பதினாறு ரூபாய்க்கு கம்மி, பதினாறு கஸ்டமர் வந்து பதினாறு ரூபாய்க்கு கேட்டாங்க. அவர் இருபது ரூபா சொன்னார். எவ்வளோ கேட்டு பார்த்தாரு, தர முடியாது அப்படின்ட்டாருங்க. இந்த மாடலில் பரவாயில்ல, சூப்பராக இருக்குதுங்க. பால் வந்து கம்மியாக தான் கறக்கும். ரெண்டு நேரம் சேர்த்து அஞ்சு லிட்டர் நாலு லிட்டர் தான் கறக்கும். ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லாம் அழிஞ்சிட்டே வருதுங்க நாட்டு மாடு. பரவாயில்லைங்க, இப்போ தான் கொஞ்சம் ஏதோ ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சு, அதாவது ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் மறுபடியும் ரிட்டர்ன் ஆரம்பிச்சிட்டாங்க.
கேர்ள்ஸ், நீங்கள் மாடு வாங்கினோடனே நல்லா மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு, பெரிய கயிறு, அப்புறம் இந்த திருவாணி சரிங்களா, இதாங்க திருவாணி. இதெல்லாம் வந்து இங்கேயே அந்த இடத்தையே வாங்கிட்டு போயிடலாங்க. இங்கேயே அப்படியே ஆப்போசிட்லேயே கடை போட்டுருக்குறாங்க. பரவாயில்லைங்க, எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா விதமான கலரும் இருக்குது கயிறெல்லாம்.
ஏமாங்கல்ஸ் இந்த மாதிரி தாங்க வட்டி இருந்துகிட்டே இருக்குது, தெரியுங்களா?
எந்த அளவுக்கு மாடு வருதோ அந்த அளவுக்கு மக்களும் வந்து வாங்கிட்டு போ வந்துகிட்டே இருக்கிறாங்க. வியாபாரி வராங்க, வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போறாங்க, வியாபாரி வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்றாங்க. தெரியுதுங்களா? இதாங்க பர்கூர் மாடு, நாட்டு மாடு. அஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குங்க ஆரம்ப ரேட்டு. ஐம்பது ரூபா, ஒரு லட்ச ரூபா வரல நீங்க வாங்கிக்கலாம். ரேஸுக்கு வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு வாங்கிக்கலாம், வெயிட் தூக்குறதுக்கு எல்லாத்துக்கும். அங்கே பார்த்தீங்களா மகள்ஸ், இந்த பட்டியல் இருக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட சேல்ஸ் ஆயிடுச்சுங்களாமா. காலியாக இருக்கு பட்டி. பரவாயில்லைங்க, வந்தனே அவருக்கு வித்துருச்சு. அந்த சைடு பார்த்தீங்களா நிறையா இருக்குதுங்க அந்த சைடெலாம். அருமையான மாடுங்க, சின்ன மாடு சூப்பராக இருக்கு. நாட்டு மாடு, பர்கூர் மாடு. பாருங்க ஜோடி ரெண்டு சூப்பராக இருக்குதுங்களா, அருமையாக இருக்குதுங்க ஜோடி. இதெல்லாம் ரெண்டும் சேர்த்து இருபது ரூபாய்ங்களாமா, பத்து பத்து ரூபா.
உங்க ஊர்ல கிடமாடு வச்சிருக்கிறோம்.
மாடு வாங்க வந்திருக்கீங்கண்ணா?
ஆமாண்ணா, இப்போ தானே வந்திருக்கோம்.
வாங்கிட்டீங்களா இல்லைங்களா? இப்போதான் வந்திருக்கிறீங்களா? எந்த ஊர்ண்ணா நீங்களா?
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டிண்ணா, பக்கத்தில் கொண்டையம்பள்ளி.
ஓ தம்பம்பட்டி. ஓ ரைட் ரைட் ரைட்ண்ணா. நாட்டு மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க, பர்கூர் மாடு.
ஆமாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, வருஷம் வருஷம் வருவோம்.
ஓ ரைட்.
எங்ககிட்ட உ- உம்பளச்சேரி கிடமாடு இருக்குதுங்க.
எதுண்ணா
உம்பளச்சேரி உம்பளச்சேரி கிடமாடு வச்சிருக்காரு அப்படின்னு
அப்படின்னு ஒன்று இருக்குங்களா?
இருக்கு இருக்கு.
இருக்கா?
அப்படிங்களா? ஓ சரி
ஏன்
ஆமாண்ணா.
சரிண்ணா.
ஃபர்ஸ்ட் ரகமே அதான் தலைவா.
அப்படிங்களா?
ஆமா ஆமா, ஜல்லிக்கட்டுல ஃபர்ஸ்ட் ரகமே அதான்.
ஓ நாட்டு மாட்டுல மக்கள் செவன்னா.
நாட்டு மாட்டு
ஓகே.
ஓகேண்ணா. போன வருஷம் மழை பெஞ்சனால அவளுக்கு வியாபாரம் ஆகலைண்ணா.
இல்லை, போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைம்லாம் மழை நல்லா பெ பெஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கெல்லாம் நடக்க முடியல.
ஓ சரி சரிண்ணா.
இந்த வருஷம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆமாம், அதான் கால் விட்டா ஏதாவது பெஞ்சிச்சு. வீடியோ நாங்கள் எடுக்கும்போது மாடும் அது மாதிரி யாரும் சேல்ஸ் பண்ணல, வியாபாரிக்கெல்லாம் ரொம்ப நஷ்டம்.
ரொம்ப போன வருஷம் லாஸ், இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இந்த வருஷம் மழை பெய்யுங்களா என்னன்னு தெரியல.
இந்த அது ஒன்றும் தெரியல. பட் மாடு இனிமேல்
வேறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
மக்கள் எல்லாரும் நாட்டு மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி நாட்டு மாட்டு வளர்க்கணும்.
ஓ ரைட்ண்ணா, கண்டிப்பாண்ணா.
அப்பதான் அந்த இனம் அழியாத இருக்கும்.
ஆமாண்ணா, ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் தான் இது வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கு.
ஆமாம்,
கண்டிப்பா.
ஜல்லிக்கட்டு அந்தியூர் தேர் தாங்க.
ஆமாம், அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த அளவுக்குலாம்.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்தால் இந்த தேர்ல
ஜல்லிக்கட்டு இல்லைன்னா இது சுத்தமாக பார்க்கவே முடியாது.
ஓ அதான் அதாண்ணா.
ஜல்லிக்கட்டு மட்டும் இல்லைன்னா சுத்தமாக இந்த ரகத்தை பார்க்கவே முடியாது.
அதை பார்க்க
ஓ அதாவது பர்கூர்ல அதிக அளவில் இந்த மாடலை வளர்த்துவாங்களாட்டிருக்கு.
ஆமாம்,
இந்த இனமே பர்கூர் பக்கம் தான் அதிகம்.
பர்கூர்ல தான்.
ஆமாம், ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு ஏரியா இருக்குது.
அதான் அதான் பரவாயில்ல, ஏரியா இருக்கும்.
உம்பளஞ்சேரினா தஞ்சாவூர் லைன் அந்த பக்கம் வரும்.
ஓ ரைட் ரைட்ண்ணா.
பர்கூர்னா இது. நாட்டு மாடுன்னு பார்த்தீங்கன்னா காங்கயம் அந்த சைடு வரும்.
ஓ ஓ ஆமாண்ணா.
தஞ்சாவூர் தஞ்சாவூர் குட்டை
மதுரை சைடு பார்த்தா அந்த பக்கம் ஒரு மா வகையான மாடு வரும்.
ஓ அதான் அதாண்ணா.
நிறையா இருக்கும்.
புலிக்குளம்னு சொல்லிட்டு இருக்கு நிறைய.
ஓண்ணா,
அந்தந்த ஊருக்கு அந்தந்த நேட்டிவ் பிரீடுன்னு இருக்கு.
உங்கள் பேருண்ணா?
செந்தில்.
செந்தில். உங்கள் பேருண்ணா?
சரவணன்
சரத்குமார்.
கோபி. ஓ நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்களாண்ணா?
ஆ ஆ போலீஸ்
ஒர்க் பண்ணுறீங்களாண்ணா? ஓ ஓ ரைட், சூப்பர்ண்ணா.
இவர் போலீஸார்
போலீஸாக இருக்காரு, நாட்டு மாடு வச்சு வளர்த்துட்டு இருக்காரு.
நாட்டு மாடு வச்சு வளர்த்துறாரு. ஓ
கெடை மாடு வச்சிருக்காரு.
ஒரு நூற்றம்பது மாடு பக்கமாக வச்சிருக்காங்க.
ஓ ரைட் ரைட்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஓ இங்கே ஜல்லிக்கட்டு வந்து இங்கே குமாரபாளையத்தில் நடத்தியிருந்தாங்க ஒரு டைம் போன வருஷம்.
போன வருஷம்
இல்லை இல்லை, மூணு வருஷமா தொடர்ச்சியாக வந்து
ஓ ஓ ஓ இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போயிருவீங்களா?
இடையில ஒரு வருஷம் மட்டும் நடத்தலை. நார்மலாக இருக்குண்ணா மாடு.
ஜெய் இதுவரெல்லாம் வின் பண்ணிருக்கலாம், வெற்றி அடைஞ்சிருக்குங்களா?
வருஷம் வருஷம் அதுதான் வேலையே எங்களுக்கு.
ஓ கொண்டு போனால் வெற்றி தான் கண்டிப்பாக. பரவாயில்லண்ணா, தொடர்ந்து இதே மாதிரி அழியாம.
பொங்கல் வந்தால் மூணு மாதம் அதான் தலைவர் எங்களுக்கு வேலையே. ஜல்லி மாடு தான் எங்களுக்கு வேலையே.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஓ ரைட் ரைட்ண்ணா. சரிண்ணா, சரிண்ணா, நன்றிண்ணா.
Okay, thank you.
மக்கள் செவன்ண்ணா, மக்கள் ஏழு, மக்கள் செவன் போடுங்க வந்துடுறேன். ஆ நன்றி. கல்ஸ் இதோட இந்த பதிவு முடிச்சுக்கலாங்க. அண்ணன் வந்து போலீஸுங்களாமா, போலீஸா இருந்துட்டு அவர் வந்து இந்த ஜல்லிக்கட்டு இதெல்லாம் விடுறது இல்லைங்க. எங்க வேணாலும் மேட்ச்னா போயிடுறாரு. பரவாயில்லைங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து ஆர்வமா இருக்கிற வரலும் நம்ம நாட்டு மாடு வந்து அழியாதுங்க. அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாடு வளர்த்துறது வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாதுங்க. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி அதையும் சைடில் வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா இப்போ கடைசியில வந்து நம்மளுக்கு பால் கூட கிடைக்காது, குடிக்கிறதுக்கு பால் கூட கிடைக்காதுங்க. சரி மக்கள், இதோட நம்ம பர்கூர் மாடு மலை, அதாவது பர்கூர் மலை மாடு சந்தை வீடியோவை இதோட முடிச்சுக்கலாங்க. அடுத்து வந்து நாட்டு மாடு வீடியோ இருக்கிறதுக்கு போயிடலாம். அதாவது ஆசியாவிலேயே மிகப்பெரிய நாலு சந்தைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அந்தியூர் சந்தை வந்து நாலாயிரத்துல இருக்குதுங்க. வேற லெவல் இருக்குங்களா. ஓகேங்களா? ஓகே மகள்ஸ், நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு லைக் பண்ண லைக் பண்ணிட்டு போங்க மக்கள்ஸ். அப்பதான் நம்ம வீடியோ வந்து அதிக அளவில் ஷேர் ஆகும். ஓகேங்களா? ஓகே மக்கள்ஸ், மக்கள் seven YouTube channel signing off Udaya. புதுசாக வந்துருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்கள்ஸ். அடுத்து பேசக்கூட முடியலைங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரமாக சுற்றி சுற்றி எடுத்துட்டு இருக்கிறேன். இது வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஷார்ட் ஷார்ட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வீடியோ முடிச்சுக்கலாங்க. ஓகேங்களா? ஓகே மக்கள்ஸ், பாய்ங்க. அடுத்து இப்போ நான் வந்து நான் இது அதாவது இந்த காங்கேயங்காலைன்னு சொல்லுவாங்க. காங்கேயங்காலை மதுரையிலிருந்து வரக்கூடிய காளை, அதாவது தமிழ்நாட்டுக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி அந்த சைடுல இருந்து வரக்கூடிய காளையெல்லாம் போய் வீடியோ எடுக்கலாம்னு போலான்னு இருக்கிறேங்க. அடுத்து அந்த சைடு போய் எடுத்துடலாங்க. அங்கே வந்து கூட்ஸ் வண்டி, இது மாட்டு வண்டி, டயர் வண்டி எல்லாமே இருக்கும். அதை போய் அடுத்து எடுத்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? வாங்க வா அடுத்த வீடியோ போவோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருக்கு. அந்த வீடியோ பார்க்கணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஹாய் பாய். எங்க சரி மகள்ஸ், அடுத்த பதிவில் சந்திப்போம்.